வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கு மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடநூலில் மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படிங்கிற பாடலை நம்ம கற்றுக்குவோமா?
உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்கச் செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உளவிடும் கணினி நான் தானே. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓருலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார்.
சரி குழந்தைகளா, இப்பொழுது இந்த பாடலினுடைய பொருளை அறிவோமா? கணினி ஆங்கிலத்தில் கம்ப்யூட்டர்னு சொல்லக்கூடியது. இது நமக்கு தகவல்களை உடனடியாக நமக்கு தரதுனால நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? அதே போல் இணையத்தின் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய நண்பர்களை நம்ம பெறுகிறோம். கடித போக்குவரத்து யாருக்காவது நம்ம தபால் அனுப்பணும் அப்படின்னு சொன்னால், கடிதம் அனுப்பணும்னா இது மூலமாக உடனடியாக அனுப்பிக்கலாம். சரியா? சிறந்த தகவல் களஞ்சியம், நம்ம எதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாலும் இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகையே உள்ளங்கையில் நம்ம வச்சுட்டு இருக்கிற அளவுக்கு நமக்கு இதில் தகவல்கள் நமக்கு தரவல்லது. ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கனால எந்த செய்தி வேணாலும் நம்ம இந்த கூகுள் மாதிரியான தளங்களில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் உள்ளதை உள்ளபடியே காட்டக்கூடிய கண்ணாடியாக இந்த கணினி இருக்குது நமக்கு. இப்போ இந்த பாடலுடைய பொருளை நீங்கள் அழகாக தெரிஞ்சிட்டீங்க இல்லைங்களா குழந்தைங்களா? இப்போ நம்ம பயிற்சி வினாக்களுக்கு போகலாமா? சரி பாருங்கள், படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இதில் சரியான விடையை தெரிவு செய்வோமா? பாருங்கள், முதல் கேள்வி என்ன கேட்டிருக்குது? ஏற்றம் என்ற சொல்லின் பொருள்.
உயர்வு. உயர்வுங்கிறது சரியான விடை. அதை குறிச்சிக்கிறீங்களா? அடுத்ததாக பாருங்கள், என்று கூட்டல் இல்லை இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. இதை சேர்த்து எழுதுனோம்னா என்ன கிடைக்கும்? என்று கூட்டல் இல்லை, என்றில்லை. கொடுத்துருக்கு இல்லைங்களா? என்றில்லை அப்படிங்கிறது சரியான விடை. அதை குறிச்சிக்கங்க. அடுத்ததாக முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல். முன்னே என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் பின்னே அப்படிங்கிறத குறிச்சிக்கங்க. பின்னே அப்படின்னு கொடுத்துருக்கு, அதை குறிச்சிக்கங்க. கணினி டேஸ் வழியே அனைவரையும் இணைக்கிறது. இணையம்.
Thiru Kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.